வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. இலக்கியம் முதல் இதிகாசங்கள் வரை, புராணம் முதல் புதுக்கவிதைகள் வரை கரைத்து குடித்தவர். உலக வரலாறு முதல் உள்ளூர் அரசியல் வரை விரல் நுனியில் வைத்திருப்பவர். மிகச்சிறந்த பேச்சாளர், இலக்கிய சொற்பொழிவாளர், எழுத்தாளர், நடிகர், அரசியல்வாதி என பன்முகம் கொண்டவரான nanjil sampath மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவிடமே தனிப்பட்ட முறையில் இனோவா காரை பரிசாக பெற்றவர். யார் இந்த nanjil sampath, அவரின் பின்னணி என்ன என்பது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள மணக்காவிளை என்னும் சிற்றூரில் பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்த பாஸ்கரன் என்பவருக்கும் மலையாளியான கோமதி என்பவருக்கும் மகனாக பிறந்தவர் nanjil sampath. Nanjil சம்பத்தின் தந்தை மளிகை கடை நடத்தி வந்தார். உள்ளூரிலேயே பள்ளி படிப்பை முடித்த nanjil sampath சிறுவயது முதல் இயல்பாகவே பேச்சாற்றல் அதிகம் பெற்றவராக இருந்தார். பள்ளி காலத்தில் பல்வேறு பேச்சு போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகள் பெற்றுள்ளார். நாகர்கோவில் இந்து கல்லூரியில் பட்டப்படிப்பை மேற்கொண்டவர் படிக்கும் காலத்திலேயே திராவிட இயக்க தலைவர்களான அண்ணா மற்றும் கருணாநிதி ஆகியோரால் பெரிதும் ஈர்க்கப்பட்டு திமுகவில் தன்னை இணைத்து கொண்டார். திமுக மேடைகளில் தனது பேச்சாற்றல் மூலம் கவனம் ஈர்த்தவருக்கு தலைமை கழக பேச்சாளர் எனும் பொறுப்பு கிடைத்தது. திமுகவின் முன்னணி பேச்சாளராக விளங்கிய நாஞ்சில் சம்பத்தின் பேச்சை கருணாநிதி மிகவும் ரசிப்பது வழக்கம். திமுகவின் முன்னணி தலைவராக இருந்த vaiko அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட போது அவருடன் இணைந்து திமுகவை விட்டு வெளியேறிய nanjil sampath vaiko ஆரம்பித்த புதிய கட்சியான மதிமுகவில் தன்னை இணைத்து கொண்டு மதிமுகவின் துணை பொதுச் செயலாளராக உயர்ந்தார். கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டு காலம் மதிமுகவில் வைகோவிற்கு உறுதுணையாக மிகுந்த விசுவாசத்துடன் இருந்து வந்தார். நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் இருந்தாலும் ஒரு தேர்தலில் கூட போட்டியிடாதவர். வைகோவை போன்றே நீளமான கருப்பு சால்வையை அணிந்து கொண்டு vaiko போலவே உணர்ச்சிகரமாக ஏற்ற இறக்கங்களுடன் பேசும் வழக்கம் கொண்டிருந்த nanjil sampath ஒரு கட்டத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வைகோவை விட்டே பிரிந்தார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வைகோவின் மதிமுகவில் இருந்து விலகினார். உலக வரலாறு குறித்த நாஞ்சில் சம்பத்தின் அறிவாற்றலால் கவரப்பட்ட மறைந்த முதல்வர் jayalalitha மதிமுகவை விட்டு விலகி மறுபடியும் தனது தாய் கட்சியான திமுகவிலேயே சேர முயற்சித்தவரை அதிமுகவில் இணையுமாறு அழைப்பு விடுத்தார். இதையடுத்து ஜெயலலிதாவை நேரில் சந்தித்து அதிமுகவில் இணைந்த nanjil sampath விடைபெறும் போது காரில் பார்த்து போங்க என்று jayalalitha சொல்ல, இல்லம்மா ஊர்ல இருந்து பஸ்ல வந்தேன், பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து போயஸ் கார்டனுக்கு ஆட்டோவில் வந்தேன் என்று nanjil sampath பதில் கூறவே, இத்தனை வருஷம் அரசியலில் இருந்தும் கார் வாங்கவில்லையா என்று ஆச்சரியமாக கேட்டதோடு உடனடியாக தனது உதவியாளரிடம் கூறி புதிய இனோவா கார் ஒன்றை வாங்கி தனது கையாலேயே சாவியை நாஞ்சில் சம்பத்திடம் வழங்கினார் jayalalitha.
மேலும் தமிழகம் முழுக்க அதிமுக பொதுக்கூட்டங்களில் தலைமை கழக பேச்சாளராக பேசுமாறும் அறிவுறுத்தினார். அதைத் தொடர்ந்து அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளராக நியமிக்கப்பட்ட nanjil sampath மீண்டும் ஆக்டிவாக செயல்பட துவங்கினார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தந்தி டிவியில் ரங்கராஜ் பாண்டேவிற்கு நேர்காணல் அளித்தார். நேர்காணலின் போது பாண்டே கேட்ட குறுக்கு கேள்விகளால் டென்ஷனான nanjil sampath கண்டபடி பேச அவரது பதவியை பறித்தார் ஜெயலலிதா. பிறகு அதிமுகவின் அடிப்படை உறுப்பினராக அமைதியாக இருந்து வந்தவர் ஜெயலலிதாவின் மறைவிற்கு பின் டிடிவி தினகரனின் அமமுகவில் இணைந்தார். சிறிது காலத்திலேயே அமமுகவில் இருந்தும் வெளியேறியவர் பழையபடி மீண்டும் திமுகவிலேயே இணைந்தார். தற்போது தனக்கு திமுகவில் உரிய மரியாதை இல்லை என்று கூறி மீண்டும் திமுகவை விட்டு விலகி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து பரப்புரை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.